Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. vijay tv ல ஒளிபரப்பாகிற பிக்பாஸ் பத்தி சமூக வலைத்தளங்கள்ல பரபரப்பான விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. reality show அப்படின்ற பேர்ல இதுக்கு முன்னாடியும் இந்த தொலைக்காட்சி இப்படி விவாதங்களை உருவாக்குற நிகழ்ச்சிகளை ஏற்கனவே நடத்தியிருக்கு. சூப்பர் சிங்கர் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகள் அதற்கு உதாரணமா சொல்லலாம். vijay tv ல ஒளிபரப்பான ரியாலிட்டி ஷோக்கள் பெரும்பாலும் ஹிட் அடிச்சிருக்கு. அழுகை, மகிழ்ச்சி, கோபம் அப்படின்னு நவரசங்களையும் பங்கேற்பாளர்கள் வழங்கி வாசகர்களை கட்டி போடுறதுதான் வழக்கமா இருக்கு. அந்த வரிசையில தான் பிக்பாஸ் நிகழ்ச்சியும் vijay tv கையில எடுத்திருக்கு. இது பேருக்கான reality show இல்ல, நிஜமாகவே ரியலா நடக்கக்கூடிய காட்சிகளை தான் ஷோவா காட்டுறோம் அப்படின்றதான் பிக்பாஸ் நிகழ்ச்சியில தாரக மந்திரம். இதுக்கு முன்னாடி பல்வேறு மொழி சேனல்களும் அப்படிதான் இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியை ஒளிபரப்புச்சு. ஒரு நாள் முழுக்க பிக்பாஸ் வீட்டில் நடைபெற நிகழ்வுகளுடைய சுவாரஸ்யங்களை மட்டும் எடிட் பண்ணி நைட்டு 9 மணிக்கு மேல் vijay tv ஒளிபரப்புறதா அறிவித்திருக்கு. இந்த வீட்டில் நிலையா 30 கேமராக்கள் பொருத்தப்பட்டு மைக்குகள் வச்சிருக்காகதாகவும் கூறப்படுது. ஆனா வீட்டுக்குள்ள நடக்கிறது எல்லாம் இயல்பா இருக்கிறதா தெரியல அப்படின்றாங்க பிக் பாஸை கடந்த சில தினங்களா பார்க்கக்கூடிய வாசகர்கள். உதாரணத்துக்கு குண்டு ஆர்த்தி கதவை திறக்க முடியாம திறந்தப்போ அறைக்குள்ள இருந்து ஒரு கை நீண்டு வந்து அவங்க கதவை திறக்கிறதுக்கு உதவி பண்ணுச்சு. இப்படி செஞ்சது பிக்பாஸ் செட் உதவியாளர்கள் தான் ஒரு குற்றச்சாட்டு சமூக வலைத்தளங்களை சுத்தி வருது. பங்கேற்பாளர்கள் 15 பேருக்கு மட்டும் செட்டுக்குள்ள அனுமதின்னு சொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதே போல கேமராக்கள் எல்லாமே நிலையானவைன்னு சொல்லப்பட்ட நிலையில சில காட்சிகள் போது கேமரா நகர்கிறத வாசகர்களால கவனிக்க முடிஞ்சதா சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம் என்ற கேள்வி இப்போ எழுப்பப்பட்டிருக்கு. வீட்டுல தினமும் சென்டிமெண்ட், கோப வாக்குவாதங்கள் நடக்கிறது இயல்புக்கு மாறா இருக்குது. அதிலும் ஜூலியானா தான் ஜல்லிக்கட்டுக்கு போராட்ட களத்துல இருந்து வந்தவங்க அப்படின்றதுனால அவங்கள சுத்தியே காட்சிகள் காட்டப்படுது. அவங்களும் சென்டிமெண்டா பேசுறாங்க, ஜல்லிக்கட்டு பத்தி பேசுறாங்க, அழுகுறாங்க, எது தேவையோ அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. மேற்கண்ட காட்சியெல்லாம் வச்சு பார்த்தோம்னா இது reality show இல்ல, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து நடக்கிற நாடகம் தான் அப்படின்ற சந்தேகம் மக்களுக்கு எழுந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.